வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு நியூ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். Handloom Kanchi cotton sarees. Kanchi cotton பார்த்தீங்கன்னா இது கஞ்சிவரம் பட்டு மாதிரியே இருக்கும். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கஞ்சிவரம் பட்டில் வந்து உங்களுக்கு இந்த யாழி, மயில், கட்டம் பொட்டா அந்த மாதிரி டிசைன்ஸோட வரும். ஆனால் இதை செய்யறது வந்து பியூர் காட்டன்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சிவரத்தோட லுக் பிடிக்கும், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அந்த கஞ்சிவரம் லுக் பிடிக்கும். ஆனால் வந்து கஞ்சிவரம் பட்டு இதெல்லாம் போட முடியாது இல்லையா, நம்ம ஒர்க்குக்கோ இல்லைன்னா ஒரு எவ்ரிடே வேருக்கெல்லாம் நம்ம பட்டு புடவை போட முடியாது. ஸோ இது வந்து அதே கஞ்சிவரம் டிசைன், ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன், ஆனால் பருத்தியில் செய்கிற புடவைகள். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிறது பாரம்பரிய காஞ்சி காட்டன். நிறைய வேலைப்பாடு இருக்கு, ரிச் பல்லு டிசைன் காமிப்பாரு. சரி, இப்போ புடவையை பார்க்கலாமா? நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு வயலட் கலர் காஞ்சி காட்டன் புடவை. நல்லா பாடி ஃபுல்லாக நல்ல செக்ஸ் டிசைனு, பார்டர் நல்லா அழகான கான்ட்ராஸ்ட் ராணி பிங்க் பார்டர். பார்டர்ல நல்லா மயிலும் அழகான யானையும் இருக்கு, கீழே மாங்காய் பிஞ்சு இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய காஞ்சிபுரம் பட்டு டிசைன். இந்த காட்டன்ல இருக்கிறதால இந்த கான்ட்ராஸ்ட் வேலைப்பாடுலாம் ரொம்ப நல்லாவே தெரியுது. இருங்க இந்த புடவையோட பல்லுவை பார்ப்போம் நம்ம இப்போ. இந்த முந்தானையை பாருங்க. முந்தானை வந்து இந்த பார்டர்ல இருக்க மாதிரி அதே மயில், நல்லா அழகான ரிச் முந்தானை, கீழே மாங்காய் பிஞ்சும் இருக்கு. அண்ட் இந்த கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த புடவை பாத்தீங்கன்னா. அதாவது இந்த வயலட் வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டன்ல வந்து ரொம்ப பிரைட்டா இல்ல, ரொம்ப சட்டிலா இருக்கு. இப்போ இந்த புடவையை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வயலட் பாடி, நல்லா இந்த ராணி பிங்க் பார்டரும் முந்தானையும் ட்ரெடிஷ்னலா இருக்கு. இந்த ரிச் பல்லு சாரீஸ் எல்லாமே உடுத்துனா ரொம்ப ரிச்சா இருக்கும். இந்த கோயிலுக்கு போனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்க வேலைக்கு போறதுக்கு கூட முழு நாளும் போட்டாலும் இந்த புடவைங்கெல்லாம் சூப்பரா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். பார்த்தா ரொம்ப அழகான ஹேண்ட்லூம் சாரி. இந்த அழகான வயலட் ரிச் பல்லு காஞ்சி காட்டனோட பிரைஸ் வந்து six thousand four hundred eighty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஆனந்தா ப்ளூ புடவை. பாடி ஆனந்தா ப்ளூ பாடி, அழகான செக்ஸ் டிசைனு, பார்டர் வந்து வயலட் பார்டர். பார்டர்ல பாருங்க என்ன நுணுக்கமான வேலைப்பாடு. இது வந்து ரெட்டப்பெட்டு இல்லைன்னா தண்டவாளம் பார்டர்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா மயிலும் டெம்பிள் மோட்டிஃபும் இருக்கு. நான் முன்ன காமிச்ச புடவை பாத்தீங்கன்னா பாடி ரொம்ப சட்டிலா இருந்து பார்டர் பிரைட்டா இருக்குது. இந்த புடவை பாத்தீங்கன்னா பாடி நல்லா பிரைட்டா இருக்கு, ஆனா பார்டர் அந்த வயலட் வந்து ரொம்ப சட்டிலா இருக்கு. இருங்க இந்த புடவையை ஃபர்ஸ்ட் நம்ம திறந்து பார்ப்போம். பார்த்தா முந்தானி தெரியும். இருங்க நான் பாருங்க முந்தானி என்ன அழகா இருக்கு. இந்த பார்டர்ல இருக்க அதே மயிலும் டெம்பிள் மோட்டிஃபும் இருக்கு. நடுவுல பெரிய பெரிய சீப்பரி இருக்கு. இந்த ரிச் பல்லு கலெக்ஷனோட ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா கஞ்சிபுரம் பட்டு மாதிரி முந்தானையில் நிறைய நுணுக்கமான வேலைப்பாடு இருக்கும். இருங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துருவோம். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பிரைட் ஆனந்தா ப்ளூ பாடி, இதுக்கு இந்த அழகான சட்டிலா வந்து இந்த வயலட் கலர் பார்டர். ரெட்டப்பட்ட பார்டரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்க வந்து இந்த பார்டர் வந்து நடுவுல இடம் இருக்கிறதால நீங்க ஒரு பெரிய பதக்கம் இல்லாட்டி பெண்டன்ட்டோட ஒரு செயினோ நெக்லஸோ போட்டீங்கன்னா அது ரொம்ப அழகா சூப்பரா தூக்கி கொடுக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா புடவைகளுக்கும் ரன்னிங் பிளவுஸ் வந்து. இந்த அழகான ஆனந்தா ப்ளூ காஞ்சி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து செவன் தௌசண்ட் தேர்ட்டி ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இது வரைக்கும் நான் காமிச்ச ரெண்டுமே உங்களுக்கு கொஞ்சம் டார்க் கலர். இது வந்து ஒரு அழகான பாசி பச்சை புடவை, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸ்பெஷல் டிசைன் இது வந்து ஆயிரம் புட்டா டிசைன் சொல்லுவாங்க. பாடி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கட்டம் புட்டா, அந்த பச்சைக்கு நடுவில் சின்ன சின்ன பிங்க் கலர் புட்டா, நாலு ஸ்கொயர் ஸ்கொயரா டாட் இருக்கு இந்த புட்டால. பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு யாழி இருக்கு. எவ்வளவு திருத்தமா இருக்கு பாருங்க. இந்த இதை செய்யற வீவர்ஸ் வந்து எவ்வளவு திறமைசாலிகள். யாழி பக்கத்துல பூ, கீழே மஞ்சள் கலர்ல ஒரு சின்ன பார்டர்ல ருத்ராட்சம், சலங்கை, விதவிதமான மோட்டிவ்ஸ் ஓடுது. ரொம்ப அழகான வேலைப்பாடு மிகுந்த புடவை. இருங்க, இப்ப இதை திறந்து பார்க்கணும். பார்த்தாதான் முந்தானை எப்படி இருக்குன்னு தெரியும். திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த புடவையோட முந்தானை பாருங்க, இது ரொம்ப விசேஷமா இருக்கு. அந்த பார்டர்ல இருந்த மாதிரி யாழியும் பூவும் இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இருதலை பட்சி. இந்த இருதலை பட்சி வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகாலலாம் ரொம்ப ஸ்பெஷல். இதை வந்து அவங்க கண்டபேருண்டான்னு சொல்லுவாங்க. கர்நாடகா ஸ்டேட்டோட எம்ப்ளம் கூட இந்த பறவை தான். இது ரெண்டு பக்கம் தலை இருக்கும். இது இருதலை பட்சின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். ரொம்ப அழகான நுணுக்கமா வேலை செஞ்சிருக்காங்க. எவ்வளோ திறமைசாலிகள் பாருங்க நம்ம கைத்தறி வீவர்ஸ். இருங்க, இந்த புடவை வந்து நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அழகான பாசி பச்சை பாடி, அதுக்கு வந்து இந்த எட்ஜிங் மட்டும் அந்த பார்டர்ல வந்து டர்மரிக் எல்லோ, நல்ல பியூட்டிஃபுல் ரிச் பல்லு, ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு இருக்க சாரி. இந்த பியூட்டிஃபுல் காஞ்சி காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து six thousand seven hundred and sixty rupees. இந்த புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா கைத்தறி, இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நிறைய பேர் கேட்பாங்க, சில சமயம் நீங்க நீங்களே கேட்கலாம், காட்டன் சாரி தானே, இதுக்கு என்ன இவ்வளோ விலைன்னா, இதெல்லாம் நம்ம பாரம்பரிய கலைகள், திறமை மிகுந்த நெசவாளிகள் வந்து இதை தறியில போட்டு இந்த ஒரு ஒரு புடவையும் செய்யறதுக்கு நாலு அஞ்சு நாள் ஆகும். ஸோ இந்த கலை வந்து இன்னும் வாழணும், செழிக்கணும்னா நம்மள மாதிரி கஸ்டமர்ஸ் இவங்களை வந்து வாங்கி இந்த ஊக்குவிச்சாதான் இந்த கலை செழிக்கும். இந்த புடவையை நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணும், போட்டு பார்க்கணுன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் சென்னையில் ஆழ்வார்பேட்டில் இருக்கோம். நம்ம two hundred eighty one T T K road. வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கோம். நீங்கள் வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காமுக்கு போங்க. Kanchi cotton sarees with rich பல்லுன்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் அங்கே வந்து ஆன்லைனில் வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இந்த சாரியோட ட்ரேப் வியூ எப்படி இருக்கும், இல்லைனா இந்த முந்தானை எப்படி இருக்கும், இது எப்படி பே பண்ணுறது, எவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு வரும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஆன்லைன் எங்கள் வெப்சைட்டில் இருப்பாங்க. எங்கள் வெப்சைட்லேயே ஒரு சேட்டும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் சேட் பண்ணலாம், இல்லைனா எங்கள் வெப்சைட் சேட்லேயும் சேட் பண்ணலாம். நீங்கள் சேட் பண்ணி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி ஆன்லைன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான கருப்பு கலர் காஞ்சி காட்டன் சாரி. இந்த புடவை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக செக்ஸ்ல ப்ளஸ் புட்டா மாதிரி முடிச்சிருக்காங்க. இதுல வந்து மஞ்சள் கலரும் இந்த tussar colour off white colour செக்ஸும் இருக்கு. நல்ல பியூட்டிஃபுல் ரெட் பார்டர். இந்த பார்டர்ல பார்த்தீங்கன்னா ருத்ராட்சமும் டைமண்ட் மோட்டிவ்ஸும் இருக்கு. கொஞ்சம் இந்த பிளாக் புடவைங்கிறதால கொஞ்சம் பிரைட்னஸ் கொடுக்க இது ருத்ராட்சம் காட்டன்லேயே ஜரி ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த டச் ஆஃப் ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கிராண்டா இருக்கு இந்த புடவை. இருங்க, இது இப்போ திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்தா தான் முந்தானை பார்க்க முடியும். முந்தானை பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு. பார்டர்ல கொஞ்சம் ஜரிகை கொடுத்துருக்காங்க. முந்தானையில அதே மஞ்சள் கலர்ல இந்த ருத்ராட்சமும் டைமண்ட் சுத்தி ஜரிகை, அது இல்லாம பூக்கள் நல்ல ஜரி பூக்கள் ஒரு ரோ. ஸோ மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச்சா ட்ரெஸ்ஸியா இருக்கு இந்த முந்தானை. இந்த புடவை காட்டன் புடவைனாலும் ஒரு ஈவினிங் அக்கேஷன் இல்லைன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா கிராண்டா இருக்கும் இந்த புடவை. இதுங்க இதை நம்ம குயிக்கா ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க எவ்வளோ அழகா கிராண்டா ரிச்சா இருக்கு. இந்த சாரியும் கூட வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பட் நீங்க இந்த ரன்னிங் ப்ளவுஸ் போட வேணாம், இந்த மரூன் கலர் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த புடவை. ரொம்ப rich grand Kanchi cotton saree. And இது கைத்தறி, இது வந்து எவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடு, இது கைத்தறியில் தான் முடியும். ரொம்ப அழகான சூப்பரான புடவை. இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து six thousand seven hundred eighty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு பியூட்டிஃபுல் எமரல் கிரீன். இந்த கலர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த எமரல் கிரீனா காட்டன்ல கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். நல்லா ரிச்சா இருக்கு இந்த கிரீனு. அதுக்கு நல்ல ப்ளூ கலர் பார்டர். இது பாத்தீங்கன்னா ஒரு இந்த எமரல்டும் சஃபயரும் போட்டு நெக்லஸ் போட்ட மாதிரி இருக்குல்ல, அந்த கலர் மாதிரி இருக்கு, கான்ட்ராஸ்ட் மாதிரி. பார்டர்ல பாத்தீங்கன்னா மயில் மோட்டிஃபும் டெம்பிள் மோட்டிஃபும் ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் ரெட்டைப்பட்டு பார்டர், நல்ல பெரிய பதக்கம் போட்டுக்கலாம். இதுங்க இதை திறந்து நான் இதோட முந்தானையை காமிக்கிறேன் உங்களுக்கு. முந்தானையை பாருங்க என்ன அழகா இருக்கு. அதே மயில் மோட்டிஃபும் டெம்பிள் மோட்டிஃபும் அது கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சீப்பு ரேக்கு சென்டர்ல ரொம்ப கிராண்டா இருக்கும். இது உடுத்துனாதான் இந்த புடவையோட கிராண்ட்னஸ் தெரியும். நான் இப்ப ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன். இந்த கிரீன் அண்ட் ப்ளூ வந்து ரொம்ப யூனிக் ஸ்பெஷல் காம்பினேஷன். இது நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரேர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரா பிரைட்டாவும் இருக்கு அந்த பாடியில இருக்க கிரீன். அதுக்கு அந்த ப்ளூ வந்து நல்ல சட்டில் கான்ட்ராஸ்ட் கொடுக்குது. இந்த அழகான ஹேண்ட்லூம் காஞ்சி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து செவன் தௌசண்ட் தேர்ட்டி ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல் கலர். இது வந்து பொடி கலர், ஸ்னஃப் ப்ரௌன். ரொம்ப பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப ரிச்சா இருக்கு இந்த கலர் பாத்தீங்கன்னா டார்க் ப்ரௌனு. இதுல வந்து நல்லா அந்த டர்மரிக் எல்லோல செக்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல பாத்தீங்கன்னா இது வந்து புட்டா பார்டர். நான் வந்து இதை ஏன் திறந்து காமிக்கிறேன்னா பார்டர்ல வந்து மாத்தி மாத்தி அன்னமும் யாழியும் வருது. இது அன்னமா மயிலா நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க வித்தியாசம்னு கேட்கலாம். அன்னம்க்கு பாருங்க இது அழகு திறந்துருக்கு. நம்ம கவிதையெல்லாம் படிச்சோம்னா அன்னபக்ஷி வந்து பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா அது வந்து பாலை மட்டும் குடிச்சு தண்ணியை விட்டுருவாங்க. இந்த அழகு வந்து அன்னபக்ஷியில மயில் மாதிரி இல்லாம விரிஞ்சிருக்கும். அதை வச்சுதான் அதை செய்து. இந்த பக்கம் யாழி இருக்கிறதுனால இது ரொம்ப ஸ்பெஷல் சாரி. இது வரைக்கும் நான் காமிச்சதுலாம் மயில் தான், இது அன்னபக்ஷி. இது இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானை பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த புடவையோட பாடி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அந்த ஸ்னஃப் ப்ரௌன்ல வந்து டர்மரிக் எல்லோ மஞ்சள் செக் டிசைனு, புட்டா பார்டர். ஆனா வந்து முந்தானை வந்து எவ்வளவு கிராண்டா இருக்கு. ரெண்டு விதமான குதிரைகள், மயில்கள், ரொம்ப அழகான முந்தானை. இந்த புடவையை உடுத்தி பார்த்தாதான் இது அழகு தெரியும். இருங்க நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு, கிராண்டா இருக்கு இந்த புடவை. ரொம்ப ரிச் லுக்கிங், நிறைய வேலைப்பாடு, கலைநயத்தோட ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு செஞ்சிருக்காங்க இந்த புடவையில. இதோட இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா புடவை மாதிரி இந்த மேட்சிங் கலர் ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. ஒரே கலர் சாரிங்கிறதால உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா ஒன்று டசர் கலர் இல்லாட்டி இந்த மஞ்சள் கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த புடவை. இதெல்லாம் ஹேண்ட்லூம் இல்லையா, அதனால வந்து காஞ்சி காட்டன் பாத்தீங்கன்னா ஃபீல் நல்லா காத்து போகுது. புடவை வந்து நம்ம தோச்சு கட்டலாம், தோச்சு கட்டினா கூட நல்லா ரொம்ப நாள் இருக்கும் இந்த புடவை. இதை நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கோம். Ten A M to eight thirty P M வந்து பார்த்து நீங்கள் சாரீஸை ட்ரேப் பண்ணி வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லைன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. வந்தீங்கன்னா ரிச் பல்லு காஞ்சி காட்டன்ஸ்ன்ற செக்ஷன் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா சாரீஸ் எல்லாமே இருக்கும். நீங்க ஆன்லைன் பார்த்து வாங்கலாம். இந்த அழகான சாரியோட ப்ரைஸ் வந்து seven thousand two hundred rupees. நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் செக் டிசைன் சாரீஸ். சிலது வெறும் செக்ஸ், சில செக்ஸ்ல புட்டா. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸுக்கு போக போறேன். இது வந்து நான் உங்களுக்கு அடுத்து காமிக்க போறது ஒரு அழகான பேஜ் கலர் சாரி. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் இந்த வேல்தாரி டிசைன்பாங்க. இந்த ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க என்ன அழகா இருக்கு. ஆல்டர்னேட்ல கருப்பு கலரும் பிங்க் கலர்லயும் சலங்கை மோட்டிஃபும் பூக்களும் இருக்கு. ரொம்ப அழகான டிசைன். பார்டர்லயும் ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. நல்ல கருப்பு கலர்ல பூ. இருங்க இப்ப நம்ம இந்த முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முந்தானை பாருங்க என்ன அழகா இருக்கு. மேல ஒரு ரோ மாங்காய் பிஞ்சு, அது உங்களுக்கு தெரியல, இங்க மடிச்சிருக்கும் போது தெரியுது, நான் ட்ரேப் பண்ணா தெரியும். அது கீழே வந்து மயில், நிறைய விதவிதமான பூக்கள். இது என்ன பண்றாங்கன்னா இந்த வீவர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பார்டர் சிம்பிளா இருக்கு, பாடி சிம்பிளா இருக்குன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டா முந்தானையில எவ்வளவு வேலைப்பாடு பாருங்க. ரொம்ப சட்டில் சாரி இது பாத்தீங்கன்னா. பாடி இந்த பேஜ் கலர், அதுக்கு நல்லா ரிச் முந்தானை. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி காமிச்சாதான் இந்த பியூட்டி தெரியும். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. இது வந்து இந்த பேஜ் கலர் பாடிக்கு இந்த பிளாக் வேலைப்பாடு வந்து கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப சட்டிலா ஆனா ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான வேல்தாரி டிசைன் ஹேண்ட்லூம் காஞ்சி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred eighty rupees. நான் அடுத்து காமிக்க போறது இன்னொரு வேல்தாரி புடவை. ஆனா இது வந்து பாருங்க எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடியில வந்து ஒரு மூணு நாலு மூணு விதமான பேட்டர்ன் இருக்கு. சலங்கை, ருத்ராட்சம், அப்புறம் இந்த குட்டி குட்டி டாட்ஸ் இருக்கு. இது வந்து இந்த எல்லோக்கும் ஆரஞ்சுக்கும் நடுவில் எக்கியோ எல்லோன்னு சொல்லலாம், அந்த மாதிரி கலர் புடவை. பார்டர் வந்து நல்ல வேலைப்பாடு இருக்கு பாருங்க. மாங்காய் பிஞ்சு, பூக்கள், நிறைய வேலை இருக்கு இந்த பார்டர்ல. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்கு நம்ம திறந்து பார்ப்போம் இந்த புடவைய. இந்த முந்தானை பாருங்க எவ்வளவு வேலைப்பாடு இருக்கு. பெரிய பெரிய மாங்காய், மயில் சக்கரம், ரொம்ப அழகான நுணுக்கமான வேலைப்பாடோட அந்த பார்டர்ல அந்த பெரிய மாங்காய் இருக்கு இல்லையா, அதுவும் கொண்டு வந்திருக்காங்க. அதோட மயில் சக்கரம், ரொம்ப அழகான ரிச் பல்லு. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது ட்ரேப் பண்ணா யோக் எல்லோக்கும் அந்த பிங்க்குக்கும் நல்லா சன்ஷைன் சாரி தான் சொல்லலாம். இது வந்து பார்த்தாலே பிரைட்டா ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சூப்பரான பிரைட் பிரகாசமான புடவை, ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. இந்த பியூட்டிஃபுல் வேல்தாரி காஞ்சி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து seven thousand six hundred twenty rupees. நான் அடுத்து காமிக்க போற புடவை இதுக்கு முன்னால காமிச்சேன் இல்லையா, எக் யோக் எல்லோவும் பிங்க்கும் அதே டிசைன் தான். ஆனா நல்ல மரூனும் கிரீனும் அதே டிசைன்ல வேற கலர் காம்பினேஷன். பாருங்களேன் இந்த கலர் வித்தியாசத்துல லுக்கு எவ்வளவு மாறுது பாருங்க. அந்த புடவை பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா ரொம்ப சன்ஷைன் எல்லோ மாதிரி இருந்தது. இது வந்து கொஞ்சம் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ரிச்சா இருக்கு. அதே பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட் கலர் மாறினா லுக்கு எவ்வளவு வித்தியாசமாகும்ன்றதுக்கு இந்த ரெண்டு புடவை தான் எக்ஸாம்பிள். இதுங்க இந்த புடவையை இப்ப நம்ம திறந்து பார்ப்போம். இதுவும் பாருங்க அதே மாதிரி முந்தான பெரிய மாங்காய் பிஞ்சு, மயில் சக்கரம், முந்தான வந்து இந்த கிரீனும் மரூனும் கலந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க நான் குயிக்கா இந்த புடவையை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது ட்ரேப் பண்ணாதான் அந்த புடவைக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியும். சன்ஷைன் எல்லோ, டீப் மரூன், ரொம்ப டிஃப்ரென்ஸ். கலர்லயே எவ்வளவு லுக் வித்தியாசம் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான புடவை இதுவும். இந்த பியூட்டிஃபுல் மரூன் வேல்தாரி காஞ்சி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து seven thousand three hundred ninety rupees. As usual கடைசி சாரி வந்து இந்த கலெக்ஷன்லேயே ரொம்ப சூப்பரான சாரீ. இது வரைக்கும் நான் உங்களுக்கு ஹாரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸும் செக்ஸும் காமிச்சேன். இது வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ், நல்ல அழகான ஒயிட்டு, அதில் வந்து பிளாக் அண்ட் இந்த ரஸ்ட் ஆரஞ்சு மாதிரி இருக்கு இந்த ஸ்ட்ரைப்ஸ். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ, ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் சாரீ. இதுங்க இதை விரிச்சு பார்ப்போம். நான் இது வரைக்கும் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் புடவை. இது பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்லேயே வந்து வீவர்ஸ் வந்து ரொம்ப வெறும்னு இந்த கலர் பேண்ட்ஸ் மாதிரி எஃபெக்ட் கொடுத்து ரொம்ப மாடர்ன் லுக் கொண்டு வந்திருக்காங்க. ஒயிட் பிரியர்களுக்கு இது பெர்ஃபெக்ட் சாரீ. இது ரொம்ப அழகா ரொம்ப யூனிக் டிசைன் காஞ்சி காட்டன்லேயே. இதுங்க இந்த சாரியை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. ஒயிட்டே ஒரு அழகுதான் இல்லையா? ஒரு ஸ்பெஷல் கலர் ஒயிட் வந்து ஒயிட்டோ பிளாக்கோ நம்ம பிளெயின் ஒயிட் ஒரு பிளெயின் பிளாக் போட்டோம்னா அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் யூனிக் லுக் தான். ரொம்ப அழகான ஸ்பெஷல் சாரீ. இந்த பியூட்டிஃபுல் காஞ்சி காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து six thousand two hundred eighty rupees. இது வரைக்கும் நான் எங்கள் கடையில் இருக்க ரிச் பல்லு காஞ்சி காட்டன் சாரீஸை சில கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த என்டையர் கலெக்ஷன் பார்க்கணும், இந்த முழு கலெக்ஷனையும் பார்க்கணும்னா எங்கள் அவிஷ்யா சென்னை ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road ஸ்டோருக்கு வாங்க. வந்தால் கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸும் நீங்கள் பார்த்து ட்ரேப் பண்ணி உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. அங்கே வந்து ரிச் பல்லு காஞ்சி காட்டன் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் தெரியும். நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் ஆன்லைனில் வெப்சைட்லேயே சேட்டும் வாட்ஸ்அப்பும் வச்சுருக்கோம். நீங்கள் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கலாம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணுன்னா இந்த இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு புது வீடியோன்னு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.